கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் சோஸ்திரம். என்னை நிற்க வைத்த கர்த்தருக்கு தேவாதேவனுக்கு இந்த கொடாவுடைய சோஸ்திரம். கடந்த வாரம் சர்வீஸ் நடக்கும்போது எனக்கு ஒரு சிறிய மயக்கம் வந்தது. மயக்கம் வாரக்கு முன்னாலே எனக்கு ஒரு வாரமாக கால்வலி, இடது கால்வலி ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். அப்பொழுதுதான் நினைத்தேன், இந்த வாரம் கோயிலுக்கு போக வேண்டாம் என்று. ஏதோ கர்த்தருடைய செயல் இந்த ஆலயத்தில் கொண்டு அந்த நேரத்திலே ஆலயத்து வந்தால் எனக்கு சுகமான்ற நம்பிக்கையினால் ஆலயத்து வந்திருந்தேன். ஆலயத்து வந்து ஐயா பிரசங்கம் பண்ணும்போதும் பாடும்போதெல்லாம் அந்த கால் வலியோடு தான் இருந்தேன், இடது கால். அப்போ நான் நம்முடைய நண்பர் என்னம்மா செல்வராஜ் அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் எனக்கு கால் ரொம்ப வலியாக இருக்கிறது அப்படின்னு. ஒன்றும் செய்யாதென்று சொன்னார்கள். ஆனாலும் எனக்கு கால் வலித்து கொண்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சில நேரத்துக்கு முன்பாக என்னுடைய கால் வலியினால் அப்படியே லேசாக என்னுடைய கண் அப்படியே லேசாக ஒரு வெளிச்சம் மறைந்ததாக எனக்கு தெரியும். நான் உட்கார்ந்து தான் இருக்கிறேன். அப்படியே இருக்கும்போது திடீரென்பாக அப்படி சாஞ்சிருக்கிறேன். எப்படி சாஞ்சேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் நம்முடைய நண்பர் செக்ரட்டரி அவர்களும் அருள்தா ஜான்ரோஸ் அவர்கள் என்னுடைய நெஞ்சிலே தட்டி அவர்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி ஒரு அளவில் என்னை அவர்கள் திறப்பிடித்திருக்கிறான்னு நம்புகிறேன். அது பிறகு எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. என்னை கீழே கொண்டு போய் சேரில் உட்கார வைத்து முகத்தை தண்ணி தெளிக்கிறார்கள். ஜூஸ் எல்லாம் கொடுக்கும்போது கூட என்னுடைய நிலைமை சரியான நிலைமையில் இல்லை. அப்பொழுதுதான் நம்முடைய சாம்சன் பிரதர் அவர்கள் அவருடைய காரில் என்னை அழைத்து சென்று ஜான்ரோஸ் அவர்களும் அந்த ஆஸ்பத்திரிக்கு என்னை கொண்டு சென்று வழியில் செல்லும்போது எனக்கு திடீர் என்பதாக நான் வண்டியை நிப்பாட்டுங்க, எனக்கு வாந்தி வருகிறேன்னு சொன்னேன். அந்த நேரத்தில் வண்டியை நிப்பாட்டி நான் வாந்தி வெளியில் பண்ணும்போது வண்டியிலையும் பட்டது. ஆனாலும் அவர்கள் எனக்கு உதவி செய்தார்கள். ஆட்டோவில் அந்த காரில் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்கும்போது எனக்கு ஓரளவில் எனக்கு சரியான நிலைமை வந்துவிட்டது. ஆனால் அங்கே போன அப்புறம் என்னை அந்த படுக்க வைத்து உடம்பெல்லாம் என்னெல்லாமோ உடம்பு பூரா குத்தி வைத்து இப்படியே செக் பண்ணுகிறார். எனக்கு நான் ஒன்றுமில்லைன்னு சொல்லுகிறேன். இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் பார்க்கும்போது கடவுள் எல்லா விதத்திலும் எனக்கு நல்ல சுகத்தை தந்தார். இந்த ஜெமி ஸ்டீவன் அவர்கள் அவருடைய அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யணும், அவர்களுக்கு டாக்டரோடு சேர்ந்து நிறைய உதவி செய்திருக்கிறார்கள். அதுபோக அன்றைக்கு நம்முடைய திருவிருந்து என்பதால் நிறைய மக்கள் வந்து அந்த திருவிருந்தை கலந்து கொள்ளாமல் அங்கே வந்திருக்கிறார்கள். அதுக்கு எனக்கு ரொம்ப மிக மன வேதனையாக இருக்கிறது. ஆண்டவரே, நான் என்ன மூலமாக தானே இந்த சம்பவத்தை இந்த மக்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை என்ற அந்த மன வருத்தம் இப்போ கூட எனக்கு நடந்துக்கிட்டு. ஆனாலும் 2017 குட் ஃப்ரைடே அன்றைக்கு கூட நான் திடீரென்பாக இந்த ஆலயத்திலே இருக்கும்போது நான் மயங்கி விழுந்து விட்டேன். 2018 8 வருஷத்துக்கு பிறகு இந்த சம்பவம் எனக்கு நடந்திருக்கிறது. ஆனாலும் எனக்கு இந்த மாதிரிப்பட்ட மயக்கங்கள் வரக்கூடாது என்று நீங்கள் உங்களுடைய ஜெபத்திலே நீங்கள் எனக்காக தாங்குங்கள். எனக்கு உதவி செய்த ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபித்த ஆண்கள், பெண்கள், யூத் பிள்ளைகள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்து சொல்கிறேன். அது குறிப்பாக என்னுடைய பேரன் ஜெபசுடைய நண்பர் அத்தனை பேரும் அந்த ஆஸ்பத்திரியில் தான் இருந்திருக்கிறார்கள். நான் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக ஜெபித்த ஆயர்மார் அவர்களுக்கும் நம்ம எல்லா சபை எல்லா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்து சொல்லி என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய ஒரு பாட்டை பாடி என்னுடைய சாட்சியை முடித்துக் கொள்கிறேன். நம்ம துதி பாடல்களில் ஒரு பாடல். நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவா, உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய், நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா, எனது நினைவும் நீயாவாய், எனது மொழியும் நீயாவாய், எனது நினைவும் நீயாவாய், எனது மொழியும் நீயாவாய், எனது மீட்பும் நீயாவாய், எனது மீட்பும் நீயாவாய், எனது உயிர்ப்பும் நீயாவாய், நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் நாள்வாகுமா, நீ இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீ இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. சோத்திரம் சோத்திரம்.